அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு ஒரு ஆன்மீக பரிகாரம் நீங்கள் நினச்சிக்கலாம். நம்ம பணத்தை ஈர்க்கக்கூடிய பரிகாரம்னு நம்ம நினச்சிக்கலாம். பெண்கள் கையில் பணம் சரளமாக புழங்கணும்னா கண்டிப்பாக வீட்டில் வருமானம் இருந்தால் தான் சரளமாக பணம் புழங்கும் இல்லைங்களா? வீட்டில் வருமானம் இல்லாமல் எப்படி பணம் கையில் புழங்கும்? நம்ம வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், செலவுகள் போக மீதி பணம் நம்ம கையில் இருந்தால் மட்டுமே நம்மளால் நினச்சதை செய்ய முடியும், நினச்ச பொருளை வாங்க முடியும், சேமிக்க முடியும். குறிப்பாக இப்படி எல்லாமே சொல்லலாம். எப்போவுமே பீரோவில் நம்ம பணம் இருந்துக்கிட்டே இருக்கணும் தான் ஒவ்வொருத்தருமே ஆசைப்படுவோம். ஆனால் ஒரு சில காரணங்களால் பார்த்திங்கன்னா நம்மளால் சேமிக்கவே முடியாது. பீரோவில் பணம் வச்சா இருக்கிற இடமே தெரியல, வந்த உடனே போயிடுது அப்படின்னு நிறைய பேர் புலம்புவாங்க. ஸோ இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு கிடைக்கணும்னா நம்ம பீரோவில் எப்போவும் பணம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு ரூபா வச்சா கூட அது 10,000 ரூபாவா, 10,000 ரூபா வச்சா அது லட்சமாக மாறணும்னா கண்டிப்பாக நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு வந்து எந்த ஒரு இது செய்யலாமா வேணாமா அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிற குங்குமச்சிமிழ், இதுக்கு வெள்ளி குங்குமச்சிமிழ் இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா வெள்ளி என்பது சுக்கிரனின் அம்சம் நிறைந்த பொருள் இல்லையா? ஸோ அந்த வெள்ளி குங்குமச்சிமிழை தான் நம்ம இந்த பரிகாரம் செய்ய போகிறோம். கண்டிப்பாக ஒவ்வொருத்தருமே நம்ம வீட்டில் வெள்ளி குங்குமச்சிமிழ் இல்லாமல் இருக்காது. அப்படி இல்லைனாலும் கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. ஒவ்வொரு வீட்லேயுமே கண்டிப்பாக வெள்ளி குங்குமச்சிமிழ் இருக்கணும். அதில் எப்போவுமே குங்குமம் இருந்துக்கிட்டே இருக்கணும். இது வந்து மகாலட்சுமி அம்சம். ஒரு வீட்டில் மகாலட்சுமி அம்சம் இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல பணம் என்பது நிலையாக இருக்கும், பண வரவு வந்து கொண்டே இருக்கும், வீண் விரயம் ஆகாது. ஆல்ரெடி நம்ம சேனலில் பீரோவை பற்றி ஒரு பதிவே நான் சொல்லியிருக்கேன். அந்த பதிவு கண்டிப்பாக அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற பாருங்கள். பீரோ உள்ள என்னென்ன வைக்கலாம், என்னென்ன வைக்கக்கூடாது, பீரோவுக்கு மேலே என்ன பொருள் வைக்கலாம், அதேமாரி பீரோக்குள்ளே என்ன படம் வைக்கலாம், இது நிறைய விஷயங்கள் அந்த பதிவில் சொல்லியிருக்கேன். பீரோ எப்படி வந்து நம்ம பராமரித்தா நம்ம வீட்டில் பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கும்னு. உடனே நீங்கள் கேட்கலாம், பீரோவை சுத்தமாக தொடச்சி எல்லாம் பண்ணி மட்டும் வச்சோன்னா நமக்கு பண வரவு வந்துருமா, வேலைக்கு போவானாவான்னு கேட்கலாம். நம்ம வேலைக்கு போனால் தான் நமக்கு வருமானமே. ஆனாலுமே அப்படி சம்பாதிக்கிற வருமானத்தை சேமிக்க முடியுதா அப்படின்னு கேட்டால் ஒவ்வொருத்தரும் நீங்களே யோசிச்சு பாருங்கள், கேள்விக்குறிதாக வரும். வீண் விரயங்கள், மருத்துவ செலவுகள், தேவையில்லாத வேறு ஏதாவது பிரச்சனை வந்து அந்த பணம் செலவாகிறது, வீட்டில் வாகனம் பழுதாகிறது, வீட்டில் இருக்க அந்த எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட பொருட்கள் பழுதாகிறது, இப்படி நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும். இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து நம்ம சம்பாரிச்சாலுமே நம்ம வீட்டை சுத்தமாக வச்சுருக்கணும். வீடு, பீரோ, பூஜை அறை, சமையலறை, இப்படி ஒவ்வொரு இடத்தையுமே நம்ம ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்யும்போது அந்த இடத்துல மகாலட்சுமி அம்சம் எப்போவுமே நிறைஞ்சு இருக்கும். எப்போவுமே நம்ம வீட்டில் பீரோ இருக்குன்னா, ஒரு சில பேர் வீட்டில் பீரோ இருக்கும், ஒரு சில வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கபோர்ட்லேயே வந்து கதவு போட்டு பீரோ மாதிரி ஆக்கியிருக்கலாம். ஒரு சில வீட்டில் மணி பாக்ஸ் வச்சுருப்பீங்க. எதுவாக இருந்தாலுமே நான் சொல்கிற இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக மாதத்துக்கு ஒரு தடவை அல்லது 3 மாதத்துக்கு ஒரு தடவை கொஞ்சம் தண்ணீரில் பன்னீர், ஜவ்வாது, மஞ்சள் தூள், கோமியம், குறிப்பாக கோமியம் கிடைச்சா ரொம்ப நல்லது. அதுவும் கொஞ்சம் ஊற்றி ஒரு துணி, நல்ல துணியில் சுத்தமாக எடுத்து தொடச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த பீரோவை பயன்படுத்துங்க. ஏன்னா நம்ம வந்து நிறைய வெளியே போவோம். ஒரு சில பேர் கட்டின புடவையே பீரோவில் வைப்பாங்க. ஒரு ஃபங்க்ஷன் கட்டு போயிருப்பாங்க, அந்த புடவையை எடுத்து திருப்பி எடுத்து பீரோவில் வைப்பாங்க. அந்த மாதிரி வைக்கவே கூடாது. நீங்கள் இப்போ ஒரு தடவை கட்டினாலும் அதை அலசி காய வச்சுட்டு வைங்க. அப்படின்னா தனியாக அதுக்கு ஒரு ஷெல்ஃப் வச்சுருந்து இன்னொரு தடவை கட்டிட்டு அதுக்கப்புறம் துவைக்கிறதா இருந்தால் துவைக்கலாம். மோஸ்ட்லி ஒரு தடவை ஒரு புடவையை கட்டுறோன்னா ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு நிறைய பேர் கண் திருஷ்டி வந்து அதில் பட்டிருக்கும். இந்த புடவை அழகாக இருக்குது அப்படின்னு நினச்சாங்கனாவே போச்சு இல்லைங்களா? ஸோ அதனால் அந்த மாதிரி பீரோவில் வந்து அந்த புடவையை மடித்து எடுத்து நீங்கள் வைக்கும்போது உங்கள் பீரோ வந்து அந்த எதிர்மறை சக்தியை வந்து கிரகிக்கும். அப்போ தேவையில்லாத அந்த இடத்துல நம்ம வைக்கிற பணமும் நிற்காது. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள். அதேமாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் வைக்கக்கூடாது. இறந்தவர்கள் ஃபோட்டோ, நம்முடைய கல்யாண ஆல்பம் வச்சுருப்போம். நம்ம திருமணத்தப்போ நிறைய பேர் வந்திருப்பாங்க, நம்ம ரிலேஷன்ஸ். அவங்க ஒரு சில பேர் இப்போ தவறி இருக்கலாம். ஸோ அந்த ஃபோட்டோ வந்து ஆல்பம் வந்து பீரோவில் கண்டிப்பாக வைக்கவே கூடாது. ஸோ அதனால் ஷெல்ஃபில் அந்த மாதிரி வைங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நான் ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன். அந்த பதிவும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். அந்த பதிவை நான் இதில் சொன்னால் ரொம்ப லென்த்தாக போகும். ஸோ அதனால் இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்த்து பார்த்து செய்யுங்க. வாரத்தில் ஒரு நாள் பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு போங்க. ஏன் பெருமாள் கோயிலுக்கு போங்கன்னு சொல்கிறேன்னா, அங்கே மகாலட்சுமி தாயார் சன்னதி இருக்கும். அங்கே வந்து மல்லிகை பூக்கள் அல்லது வந்து தாமரை கிடைச்சா வாங்கி கொடுத்துட்டு கொஞ்சம் கேட்டால் கொடுப்பாங்க. அதே தாமரை பூ வாங்கிட்டு வந்து கூட நீங்கள் ரெண்டு வாங்கி ஒன்று அம்பாள்கிட்ட வச்சுட்டு ஒன்று வந்து நீங்கள் கேட்டு வாங்கிட்டு வந்து அதுவும் வந்து நீங்கள் பணப்பெட்டி மேலே வைக்கலாம். இல்லை பணம் எங்கே வைக்கிறீங்களோ அங்கே வைக்கலாம். அப்படி வைக்கும்போது அந்த இடத்துல மகாலட்சுமி கடாட்சம் வந்து நிறைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமையில் எப்போவுமே கல்லுப்பு வாங்குவோம். அந்த கல்லுப்பு பூஜை அறையில் வச்சு ஒரு 5 ரூபாய் நாணயத்தில் கொஞ்சோண்டு கல்லுப்பு வச்சு அதை எடுத்துகிட்டு வந்து ஒரு கவரில் மடித்து நம்ம பணம் வெட்டி வைக்கிற இடத்துல வச்சாலும் ரொம்ப நல்லது. ஏன்னா அப்படியே வச்சா நீர்த்து போயிடும், நம்ம ரூபாய் நோட்டெலாம் வீணாயிடும். அதனால் இந்தமாதிரி நிறைய விஷயங்கள் நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோன்னா, கண்டிப்பாக பீரோவின் மேலே எந்த ஒரு பொருளுமே இருக்கக்கூடாதுங்க. பீரோவின் மேலே சில பேர் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பொருளெல்லாம் வச்சுருப்பாங்க. நம்ம ஃபைலாக இருக்கலாம், இல்லை ஏதாவது வேஸ்ட்டு பொருள், இப்படி ஏதாவது பீரோ மேலே வந்து வைப்பாங்க. அதுமாதிரி டஸ்ட்டு வந்து நம்ம சைட்லலாம் துடைப்போம், பெருக்கும் போது பீரோக்கு அடியிலலாம் பெருக்குவோம். ஆனால் பீரோ மேலே வந்து மோஸ்ட்லி எட்டாதுன்றதுனால நிறைய பேர் துடைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கவே கூடாது. வாரத்துக்கு ஒரு நாளாவது பீரோ மேலே சுத்தமாக துடைக்கணும். அங்கே வந்து அழுக்கே இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அங்கே பணம் வந்து கண்டிப்பாக தங்காது. இதெல்லாம் வந்து அடிப்படையான விஷயங்கள் தான். இது மட்டும் இல்லாமல் நான் சொல்ல போகிற இந்த விஷயமும் ரொம்ப முக்கியமான விஷயம். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல மாற்றம் உங்களுக்கு தெரியும். நம்ம வீட்டில் வெள்ளி குங்குமச்சிமிழ் இருக்கும் இல்லைங்களா? அப்படி இருக்கிற குங்குமச்சிமிழில் நல்ல அது முழுக்க தலை வெட்டுற அளவுக்கு மெரூன் கலர் குங்குமம், தாழம்பூ குங்குமம் சொல்லுவாங்க.
ஸோ அந்த குங்குமம் வந்து நிரப்பிக்கணுங்க. அது உள்ள 1 ரூபாய் நாணயம் ஒன்று, சின்ன 1 ரூபாய் நாணயம் உள்ளே வச்சுருக்கணும். இப்போ சப்போஸ் குங்குமச்சிமிழ் சின்னதாக இருக்குங்க, குங்குமத்தை உள்ளே வைக்க முடியாதுன்னா நீங்கள் அந்த 1 ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த குங்குமச்சிமிழை வச்சிடலாம், தப்பு கிடையாது. இதை வந்து நீங்கள் அதுக்கு மேலே நெல் இருந்தால் 2 நெல், அப்படி இல்லைன்னா பச்சரிசி உடையாத அரிசி 2 அரிசி அந்த குங்குமச்சிமிழில் வச்சு இதை வந்து நீங்கள் பீரோ வந்து நம்ம வீட்டில் தென்மேற்கில் தான் எப்போவுமே இருக்கும் இல்லைங்களா? தென்மேற்கு மூலையில் நம்ம பீரோ மேலே வச்சிடணும். நமக்கு மட்டும்தான் அங்கே மேலே இருக்கிறது தெரியணும். நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கோ இல்லை வேறு யாருக்குமே தெரியக்கூடாது. அந்த குங்குமச்சிமிழ் வந்து மேலேயே இருக்கணும் குங்குமத்தோட. இதை நீங்கள் என்ன பண்ணலான்னா மாதத்துக்கு ஒரு தடவை அந்த குங்குமத்தை எடுத்துட்டு செடியிலையோ கால்படாத இடத்துல போட்டுட்டு திரும்பவும் வச்சிடலாம். இப்போ குங்குமச்சிமிழ் பெருசாக இருக்க பட்சத்தில் அது உள்ளேயே நீங்கள் 1 ரூபாய் நாணயத்தை மறைச்சி வச்சிடலாம். அப்படி சின்னதாக இருக்குன்னா அடியில் அந்த நாணயம் வச்சு அதுக்கு மேலேயும் நீங்கள் இந்த குங்குமச்சிமிழை பீரோ மேலே வச்சு பாருங்கள். அந்த இடத்துல நல்ல ஒரு பணவரவு இருக்கும். பணத்தை ஈர்க்கும் ஒரு எளிய பரிகாரம். இந்த பரிகாரம் செய்யறதுனால நமக்கு எந்த ஒரு பாதிப்புமே வரப்போகிறதில்ல. பொதுவாகவே குங்குமம் என்பது சக்தியின் வடிவம், மகாலட்சுமியின் அம்சம், இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லலாம் இல்லைங்களா? ஸோ அந்த குங்குமத்தை கொண்டு நம்ம பணத்தை ஈர்க்க முடியும்னா ரொம்ப சுலபமாக நம்மளால் செய்ய முடியும் இல்லைங்களா? அதனால் புதுசாக வாங்கிக்கோங்க. தாழம்பூ குங்குமம் தான் இதுக்கு வைக்கணும். அதேமாரி வெள்ளி குங்குமச்சிமிழில் தான் இதை வைக்கணும். வேறு ஏதாவது குங்குமச்சிமிழில் பித்தளையில் வைக்கலாமா, வேறு எதனா வைக்கலாம்னா கண்டிப்பாக வைக்கக்கூடாது. ஏன்னா சுக்கிரனின் அம்சம் அந்த இடத்துல வந்து நிறைஞ்சிருக்கும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நமக்கு ஈஸியாக பணத்தை வந்து அந்த இடத்துல ஈர்க்கும். நமக்கு வந்து ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னும் போது வருமானமே வரல அப்படின்னா கூட நீங்கள் இந்த மாதிரி வச்சு பாருங்கள், அந்த இடத்துல மணி அட்ராக்ஷன் வந்து இருக்கும். ஒரு சில பொருட்களுக்கு பணத்தை ஈர்க்கும் தன்மை இருக்குது. ஸோ அதில் வெள்ளியும் ஒன்று. ஸோ அதனால தான் நம்ம எப்போவுமே தங்கம் வாங்கினா 1 கிராம் வெள்ளியாவது கூட வாங்கணும். அப்போ தான் அந்த இடத்துல தங்கம் வந்து நிறைய சேரும். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸு தான். ஸோ அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அந்த 1 ரூபாய் நாணயத்தை என்ன பண்ணணும், மாதத்துக்கு ஒரு தடவை எடுப்போம், குங்குமத்தை மட்டும் மாற்றி வச்சுருவோம். அந்த 1 ரூபாய் நாணயத்தை சேர்த்துக்கிட்டே வரும். வேறு 1 ரூபாய் நாணயம் அங்கே வச்சிடணும். அந்த 1 ரூபாய் நாணயத்தை பெருமாள் கோயில் உண்டியலில் நீங்கள் சேர்த்துடணும். நீங்கள் வைக்கும் போதே நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் வந்து நல்ல பண வரவு இருக்கணும், பீரோவில் வைக்கிற பணம் வீண் விரயம் ஆகக்கூடாது, பணம் நிறைய சேரணும், இப்படியெல்லாம் வேண்டி வைங்க. இது எந்த நாளில் செய்யலான்னா வெள்ளிக்கிழமையில செய்யலாம், வளர்ப்பிறை நாட்களில் செய்யலாம், பௌர்ணமி அந்த மாதிரி நேரத்தில் செய்யலாம். எப்போவுமே எந்த ஒரு பரிகாரம் செய்யும் போதும் ராகு காலம், யமகண்டம் அதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நல்ல நேரம் பார்த்து செய்யுங்க. வளர்ப்பிறை நாளில் செய்யலாம், வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமையில செய்யலாம். வளர்ப்பிறை அதேமாதிரி பார்த்திங்கன்னா மூன்றாம், இப்போ வந்து அமாவாசை முடிஞ்சு வளர்ப்பிறை மூன்றாம் நாள் வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம செஞ்சீங்கனாலும் நமக்கு நல்ல வந்து மாற்றம் வந்து கிடைக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவு பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் பரிகாரம் பிளேலிஸ்ட்டும் நான் எண்டில் கொடுக்குறேன், எண்ட் கார்டில் கண்டிப்பாக பாருங்கள். நிறைய விஷயங்கள் அதை சொல்லியிருக்கேன். எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கையை மேலும் மேலும் உயர்த்தக்கூடிய பரிகாரங்கள் தான். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன் நலமுடன்.